பெரும் உலக மகளிர் அனைவருக்கும் மற்றும் எல்லோருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு புதுமை பெண் என்ற தலைப்பில் நான் உரையாற்ற இருக்கின்றேன் பெண்ணை போற்றாத உலகில்லை பெண் இல்லை என்றால் உலகே இல்லை பெண்ணை புகழாத மொழி இல்லை அப்படி ஒரு மொழி இருக்கும் என்றால் அது மொழியே இல்லை பெண் இல்லாமல் உயிர் இல்லை பெண் இல்லாத உறவும் இல்லை தாய்க்கு நிகராக எந்த தெய்வ சன்னதியும் இல்லை தாய் இல்லாமல் சந்ததி இல்லை மூத்த மொழியான என் தமிழ் மொழி பெண்ணின் ஏழு பருவங்களுக்கு பெயரிட்டு அழகு பார்த்திருக்கின்றது பேதை பெதுமை மங்கை மடந்தை அறிவை தெளிவை பேரிளம் பெண் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் என் பாட்டன் பாரதியார் பாடினார் ஆணும் பெண்ணும் நிகரண கொள்வதால் அறிவிலோங்கி இவ்வையகம் தழைக்குமாம் என்று நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வை நிலத்தில் யாருக்கும் மஞ்சாத நெறிகளும் திமிர்ந்த ஞானச்சேருக்கும் இருப்பதால் செம்மை மாந்தர் திரும்புவதில்லையாம் என்று வள்ளுவரை பார்த்து கேட்டார்கள் இந்த உலகத்தில் பெரிது எது என்று பெண்தான் பெரிது என்றார் பெண்ணின் பெருந்தக்க யாவுல கற்பென்னும் திண்மை உண்டாகப் பெருண் என்றார் பெண்தான் பிரபஞ்சத்தில் பெரிது என்பதற்கு கற்பு என்பதை திண்மை என்ற ஒரு வார்த்தையில் உள்ளடக்கினார் வள்ளுவர் திண்மை திட்பம் அதாவது பெண்ணின் வலிமை அவளின் கம்பீரம் அஞ்சுவதும் கெஞ்சுவதும் பெண்ணிற்கழகல்ல புதுமை பெண் அழகான முழு நிலவி இருளை நீக்கிடும் இல்லத்தின் இருளை நீக்குபவளாய் புதுமை பெண் கலாச்சாரமும் பண்பாடும் அவளின் இரு கண்களாகும் தன் திறமைகளால் சாதனைகள் பல படைத்து உலகில் அன்பெனும் விதையை விதைப்பவளே புதுமை பெண் புதுமை பெண்ணே குளிர்ச்சியான நிலவு மட்டுமல்ல நீ சுட்டெரிக்கும் சூரியனும் நீயே புதுமை பெண்ணே மலரை போன்ற மென்மையும் நீயே புயலை போன்ற வன்மையும் நீயே பொறுமை கொண்ட பெண்மையும் நீயே உன்னை சிறை நினைத்தால் சிறைகை விரித்து பறந்திடுபவளும் நீயே வானம் உனக்கு எல்லை இல்லை பாரதியின் பொன்மொழி அவளுக்கு சூத்திரம் தன் புதுமை பெண்ணை படைத்த பாரதிக்கு நன்றி புதுமை பெண் பாரதிக்கு முற்காலத்திலும் வாழ்ந்திருக்கிறார்கள் இப்பொழுதும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் புதுமை பெண்ணை நாம் அறிய வேண்டும் என்றால் புதுமை என்ன என்பதை முதலில் நாம் உணர வேண்டும் கண்ணகி புதுமை பெண்ணாய் பாஞ்சாலி புதுமை பெண்ணாய் சீத்தை புதுமை பெண்ணாய் சகுந்தலை புதுமை பெண்ணாய் இந்திய போராட்டத்தை முதல் முதலில் துவங்கி வைத்த வீர தமிழச்சி வேலுநாச்சியார் புதுமை பெண்ணாய் ஆங்கிலேயர்கள் வீரங்கி கொண்டு அச்சுறுத்திய போது தம் வீரம் என்னும் வாளால் அதை வெட்டி வீழ்த்திய ஜான்சி ராணி புதுமைப் பெண்ணாய் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் காரைக்கால் அம்மையார் புதுமை பெண்ணாய் ஏன் இன்றளவும் நம் எல்லோர் இல்லங்களிலும் எல்லா நிகழ்வுகளிலும் பொறுமையாக புலம்பல் இல்லாமல் புகார் இல்லாமல் சலிப்படையாமல் சந்தோஷமாக தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கும் மகத்தான தாய் என்னும் ரூபத்தில் புதுமை பெண்ணாய் இப்படி எல்லார் இல்லங்களிலும் புதுமை பெண்கள் வளம் வந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் காட்டப்படுவதல்ல விஸ்வரூபம் காணப்படுவதுதான் விஸ்வரூபம் என்று கூறி வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்